வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள்- 1212. கயலுண்கண் யானிரப்ப துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். கயலுண்கண் யானிரப்ப துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கண்கள் யான் வேண்டுவது போல் தூங்குமானால் அப்போது வரும் கனவில் காணும் காதலருக்கு யான் தப்பிப் பிழைத்திருக்கும் தன்மையை சொல்வேன். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். எப்படி மீன்கள் கண்மூடி உறங்காமல் உள்ளனவோ அப்படி இறைவனை நம்முள் கண்டு இறைவனிடம் வேண்டி கலந்ததால் நான் சாகா நிலையை அடைந்தேன் என்ற உண்மையை உரைப்பேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். எப்படி மீன்கள் கண்மூடி உறங்காமல் உள்ளனவோ அப்படி இறைவனை நம்முள் கண்டு இறைவனிடம் வேண்டி கலந்ததால் நான் சாகா நிலையை அடைந்தேன் என்ற உண்மையை உரைப்பேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.